எதிர்க்கட்சியுடைய தலைவர், கழக அம்மா பேரவையுடைய செயலாளர், வருகை தந்திருக்கக்கூடிய மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் கண்டன பேருரையாற்றுவார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
இங்கே வருகை தந்திருக்கிற மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பெரிய புரான் அவர்கள், தகவல் தொழில்நுட்பத்தினுடைய மாநில செயலாளர் ரா சத்யன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம் அவர்கள், சதன் பிரபாகர் அவர்கள், சரவணன் அவர்கள், தமிழரசன் அவர்கள், கருப்பையா அவர்கள், குணசேகரன் அவர்கள், அவர்கள் எச் ராஜா அவர்கள் சொன்னதை போல சிவகங்கை மாவட்டத்திலே இந்த கூட்டணி எந்த நிலையில இருக்கிறது என்று எல்லோரும் கேட்பவர்களுக்கு இங்கே உறுதியாக, இரும்பை விட உறுதியாக, கரும்பை விட இனிப்பாக கூட்டணி இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக பாரதிய ஜனதா வளர்த்தெடுப்பதிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து கழகப்பணி ஆற்றி வருகிற மரியாதைக்குரிய அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா அவர்களும் இந்த நிகழ்விலே ஒரு எழுச்சி உரையாக.
உடைந்து கிடந்தது, மிளகாய்ப்பொடி கிடந்தது, ரத்தம் சிந்தி கிடந்தது. அதையெல்லாம் காவல்துறை அழித்து விட்ட தடயங்களை அழித்தது. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய சகோதரர்களும் அந்த கிராம பெரியவர்களும் அங்கு பொதுமக்கள் சும்மா விடாது என்கின்ற அளவிலே இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு கண்டன பேருரையாக முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில பொறுப்பாளர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் உங்கள் மத்தியிலே கண்டன பேருரையாற்றுவார். வருகை தந்திருக்கக்கூடிய.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.